தனியா போய் குமுறுற கடகராசி அன்பர்கள் பல பேர். மனக்குழப்பங்கள் அதிகமாகக்கூடிய காலம். எதை எதிர்பார்க்கணும், எதை எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். வணக்கம். இறை வணக்கத்தை கூறி இந்த வீடியோவை தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, மற்றொரு புதிய வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிறது கடகராசியை பற்றி. கடகராசி கடகராசி தாயுள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, நேயர்களே, தலையெழுத்து மாறுமா அப்படிங்கிற தலைப்பில் கடகராசியை பற்றி நம்ம பேச போகிறோம். இன்றைக்கு உள்ள கிரக சூழ்நிலை எப்படி இருக்குன்றதை பற்றி பார்ப்போம். கடகராசிக்கு மூன்றாம் இடத்தில் கேது மற்றும் பாக்யஸ்தானத்தில் ராகு, பத்தாம் இடத்தில் வந்து குரு பகவான். அதே மாதிரி கடகராசிக்கு எட்டாம் இடத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா சனி பகவான். இதற்கு அடுத்தபடியாக கடகராசிக்கு அஞ்சம் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரன், ஆறுல வந்து சூரிய புதன் செவ்வா. இதுதான் இன்னைக்கு உள்ள கிரக நிலைமை. ஆக இன்றைய, அதாவது ஜனவரி பத்தாம் தேதிக்குண்டான கிரக நிலைமை இது. அதாவது இன்றைய இந்த கிரக நிலைமையை வச்சு முக்கியமான கிரகங்கள் சனி, ராகு, கேது, குரு. இதை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா தற்போதைய கிரக நிலைமை ஒன்று இருக்கு. தலையெழுத்துங்கிறது வெறும் கோச்சார ரீதியான கிரக நிலைமை, இன்னைக்கு வந்து பிளானட்ஸ் எங்க இருக்கு அப்படிங்கிறத வச்சு மட்டும் தீர்மானம் செய்ய முடியாது. எதை வச்சு தீர்மானம் செய்ய முடியும்? உங்களோட பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான விஷயங்களையும் வச்சு தான் தலையெழுத்து நிர்ணயிக்கப்படும். நீங்கள் பிறக்கும் போதே அந்த தேதி, அந்த நொடியிலேயே உங்களோட தலையெழுத்து எழுதப்படுகிறது. இதுதான் உண்மை. இப்போ உங்களுடைய முழுமையான தலையெழுத்தை பற்றி பேசணும்னு சொன்னால் உங்களோட ஜாதகம் வேணும். அதுக்கு நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு பேசினா ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் மூலிமா ஃபீஸ் கட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணி உங்களுடைய தலையெழுத்தை மாற்ற முடியும். ஆனால் பொது கோச்சார அடிப்படையில் இன்றைக்கு கடகராசிக்கு எப்படி இருக்குது, தலையெழுத்து மாறுமா, அதை பற்றி பேசுவோம். பெரும்பாலான கடகராசி அன்பர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படியே பொருந்தும். ஆக கடகராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல அஷ்டம சனி இருக்கிறதுனால இன்றைக்கு தலையெழுத்து எப்படி இருக்குன்னு சொன்னால், அவஸ்தையுடைய உச்சகட்டம், மனக்குமுறல்கள், பேச முடியாத வார்த்தைகள், சொல்லி அழாம கடகராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா ரூம்ல கதவை சாத்திக்கிட்டு தனியா போய் குமுறுற கடகராசி அன்பர்கள் பல பேர் இருப்பாங்க. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்க. சனியுடைய தாக்குதலை தாங்க முடியாம, எந்த பாவமும் அறியலை, நான் ஒன்றும் செய்யலை, ஆனால் எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு மனதால தவித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கில் இருப்பாங்க. அதே மாதிரி மான மரியாதை போய் இந்த வாழ்க்கை எதுக்கு, இந்த வாழ்க்கை தேவையில்லைன்னு நினைக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் பல பேர் இருப்பாங்க. கொடுத்த கடனே வரல, நம்மக்கிட்ட காசு இருக்கு, நம்மக்கிட்ட நிறைய காசு இருக்கு, ஒருத்தருக்கு கடன் கொடுத்துருக்கோம், அவர் நமக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கல, ஆனால் நம்ம கொடுக்க யாருக்கு கொடுக்கணுமோ அவங்க நம்ம கழுத்து மேலே கத்தியை வச்சு கேட்குறாங்க. இதுதான் கடகராசி அன்பர்களுடைய சூழ்நிலை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு டிராவல்ஸ் தொழிலில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் கம்ப்ளீட் லாஸ்ல இருக்காங்க. அதே மாதிரி விசா டூரிசம் சம்பந்தப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு பயங்கர லாஸ். ஐடி துறையில் ஒர்க் பண்ணக்கூடிய கடகராசி அன்பர்கள் ஏதோ இந்த வேலையை தொத்தி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எந்த நேரம் வேணாலும் அந்த வேலை உங்களை விட்டு போகலாம். ஒரு பக்கம் வேலை பிரச்சனை, ஒரு பக்கம் கடன் பிரச்சனை, இது ரெண்டுத்தையும் சமாளிச்சுட்டு போனாலும் கூட வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகள்னால வர பிரச்சனை இருக்கு இல்லையா, அதை வந்து தாங்குற அளவில் இல்லை. அதாவது உடம்புல ஏதாவது அடித்தா கூட அந்த வலியோ ரணமோ ஆறிடும். அந்த மனைவி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அது மனதை வந்து மிகவும் ரணப்படுத்தக்கூடியது. வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத அந்த வார்த்தை. மாமனார் மாமியார் கிட்டேருந்து வரக்கூடிய அவமானங்கள், கணவன் பேசக்கூடிய அந்த அசிங்கமான வார்த்தைகள், இதெல்லாம் தாங்கிக் கொண்டு வாழக்கூடிய கடகராசி அன்பர்கள். பல கடகராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு தேதியில மனசுல ஓடக்கூடியது, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, எனக்கு இனிமே வந்து வாழ்க்கை என்பது இல்லை, எதிர்காலமும் இல்லை, என்னை விட்டுடுங்க, நான் தனியா எங்கேயாவது போறேன். கடகராசி அன்பர்களுக்கு முக்கியமான பிரச்சனை இன்னைக்கு லைஃப்ல என்னன்னு கேட்டீங்கன்னா அலைச்சல். சும்மா இடத்த விட்டு இடம், பத்து பைசா பிரயோஜனம் இல்லாமல் அலைய வச்சு பணத்தை செலவு பண்ண வச்சு உடல் ரீதியாக பயங்கர எஃபர்ட் போட்டு எக்ஸாஸ்ட் பண்ண வச்சு அவங்களோட அப்படியே சாத்துக்குடி பழம் மாதிரி புழிஞ்சு ஜூஸ் எடுத்துடுது இந்த அஷ்டமசனி. சரி, குடும்பம், வேலை, பொருளாதார நிலைமை இந்த அளவில் இருக்குது. இதற்கு அடுத்தபடியாக உடல்நிலை, ஆரோக்கியம், இதை பற்றி பேசணும்னு சொன்னால் நல்ல ஆரோக்கியமாக இருந்த கடகராசி என்பவர்களுக்கு திடீர்னு வியாதி, திடீர்னு அந்த மெடிக்கல் உள்ளே போனீங்கன்னா அது ஒரு ஒன் வே டிராஃபிக்கு. ஒரு நாள் ஆஸ்பத்திரியில் இருந்தால் இன்னைக்கு தேதிக்கு சராசரியாக ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை வாங்குறாங்க கோவிடுக்கு அப்புறமா. அது கோவிடே இல்லை, இப்போ ஜலதோஷம்னு போனால் கூட அவ்வளோ வாங்குறாங்க. இப்படி மருத்துவ செலவுகள் வந்து கைக்கு எட்டாத தூரத்துக்கு தன்னுடைய கண்ட்ரோலுக்கு மீறி செலவாகுது. சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசு ஒவ்வொன்றுத்தையும் மெடிக்கல் அப்படிங்கிற பேரை சொல்லி பல ஹாஸ்பிட்டல்ஸ் இன்னைக்கு வந்து செய்துக்கிட்டு இருக்கிற கொள்ளை வந்து நடக்குது.
ஏழை எளிய மக்களுக்கு ஹாஸ்பிட்டல் மட்டும் நல்லா ஃபேஷனாக வச்சுட்டு ஏன் மருத்துவத்துறை தனியார் கையில் போச்சு? இந்த பிரச்சனையெல்லாம் நடக்குது. இந்த பாதிப்பு வேற ஆடட் பிரச்சனை, ஸ்ட்ரெஸ்ஸு கடகராசி அன்பர்களுக்கு. நம்ம எந்த பிரச்சனையை தனிப்பட்ட மனிதருக்கு பேசினாலும் கூட அரசியலை வந்து தவிர்த்து பேச முடிய மாட்டேங்குது. அரசியலும் அதில் பின்னி பிணைஞ்சிருக்கு. ஆக இந்த பிரச்சனையெல்லாம் இருந்தால் கூட கடகராசி அன்பர்களுக்கு இந்த தலையெழுத்து மாறுமா? இப்போ அஷ்டம சனியினால் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து வரக்கூடிய தலையெழுத்து மாறுமா? அதாவது கடகராசி அன்பர்கள் எதை வந்து நோக்கி வாழ்க்கை பயணம் செல்லுது? இப்போ நம்ம சொன்ன பேச பிரச்சனைகள், சார் நான் இப்படி பேசுகிறேன் சார், உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், நீங்கள் ரொம்ப நல்லா ஆயிடுவீங்க, எல்லாமே கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்னு நான் சொல்கிறேன்னு சொன்னால் என்னை விட இந்த உலகத்தில் பொய் சொல்கிறவன் இருக்க முடியாது. நான் நெகட்டிவாகவும் பேசலை, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக பாசிட்டிவும் கலந்தது தான், நெகட்டிவும் கலந்தது தான் இந்த வாழ்க்கை. எதை நோக்கி இந்த பயணம் செல்லும்னா, இப்போ நம்ம சொன்ன பிரச்சனை இன்னும் உடல் ரீதியான, பண ரீதியான, மன ரீதியான பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் அதிகமாகக்கூடிய காலங்கள் இன்னும் வரக்கூடிய எதிர்காலத்தில் இதெல்லாம் அதிகமாக போகுது. இதுதான் நீங்கள் ஆன்டிசிபேட் பண்ணணும், இதுதான் எதிர்பார்க்கணும். சும்மா பொய் சொல்லி புருடா விட்டு அது சரியாகும், இது நல்லா இருக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், இதெல்லாம் அவசியமே இல்லை. அஷ்டம சனினா என்ன வந்து நமக்கு என்ன வந்து அறுபது கோடி ரூபா பணமாக வரும்? வராது. யாரோ ஒருத்தருக்கு, லட்சத்தில் ஒருத்தருக்கு, கோடியில் ஒருத்தருக்கு கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம், ராஜாவாகக்கூடிய யோகம் என்பது வரும். எல்லோருக்கும் அல்ல, முக்காவாசி பேருக்கு ஏழரை சனினா அஷ்டம சனினா பிரச்சனைகள் தான் வரும். அதுதான் சனி பகவான் செய்வார், அதை தான் அவர் செய்யணும். அவர் மாற்றியெல்லாம் அவர் வேலையை மாற்றியெல்லாம் அவர் செய்ய முடியாது. அப்போ நாம் தீர்வு என்ன, இதுக்கு எதை எதிர்பார்க்கணும், எதை எதிர்பார்க்கணும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது நமக்கு. இதுக்கு தீர்வு என்ன, இதுக்கு என்ன பண்ணுறது? இந்த தீர்வு என்னன்னு சொன்னால், முதல் தீர்வானது முதல்ல நீங்கள் எதிர்பார்ப்பை கம்மி பண்ணிக்கணும். எனக்கு அது நடக்க போகுது, எனக்கு இது வரப்போகுது, எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை நீங்கள் கம்மி பண்ணணும். எதை எதிர்பார்க்கணும், எதை எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போது நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்குது, இன்னைக்கு நமக்கு இதெல்லாம் நடக்க போகுது, இதில் எதை எதிர்பார்க்கணும் கூடாதுங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்திக்கிட்டீங்கன்னு சொன்னால் பாதி பிரச்சனை வந்து சுமூகமாயிடும். நான் பேசுறதெல்லாம் சத்தியம். ஆக அடுத்தபடியாக என்ன தீர்வு இதை பார்த்தீங்கன்னு சொன்னால், சிவபெருமானை வழிபட வேண்டும். சனி ஈஸ்வரன், உங்களுக்கு அஷ்டம சனி இருக்கிறதுனால சிவபெருமானை விடாத பிடிச்சுக்கணும். இப்போ சிவ ஆலயங்கள் சொல்கிறோம், வசதி இருக்கக்கூடியவர்கள் இண்டோர்ல இருக்கு, மத்திய பிரதேசில் இண்டோர் அப்படிங்கிற சிட்டியில் வந்து மகா காளேஸ்வரனுங்கிற ஆலயம் இருக்கு, மகா கால பைரவர் அப்படிங்கிற ஆலயம் இருக்கு. இதற்கு நீங்கள் போய் வரலாம்.
ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயம், பயங்கர பவர்ஃபுல்லான ஆலயம். முடியாதவர்கள் தஞ்சை மாநிலத்தில் இருக்கக்கூடிய, அதாவது திருவிடை மருதூரில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அதுவும் பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு கோவில், தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவிடை மருதூர் கோவில். சரி, அதுவும் முடியல அப்படின்னு சொன்னால் அருகாமையில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோவிலுக்கோ, திருவட்டீஸ்வரன் பேட்டை, திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய திருவட்டீஸ்வரன் பேட்டை திருக்கோவிலுக்கோ போய் வரலாம். இந்த மாதிரி கோவில்களுக்கெல்லாம் நீங்கள் போகும்போது சிவருக்கு வில்வ மாலை சாத்தும் போதும், சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் போதும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் போதும் நிறைய வந்து பிரார்த்தனைகள், அதாவது தொண்டுகளை செய்யும் போதும், அதாவது சிவ கோயிலில் வந்து வாலண்டரி சர்வீசஸ்ஸு, தான தர்மங்கள், அன்னதானம், வஸ்திரதானம் போன்றவற்றை செய்யும் பொழுதும் மிக மிக பெரிய அளவில் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். ஆக என்ன பிரச்சனை, தலையெழுத்து என்ன மாதிரி இருக்குது இப்போது, அதுக்கு என்ன தீர்வு, என்ன எதிர்பார்க்கலாம், அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு முக்கியமான ஒரு பதிவு. உங்களுக்கு தெரிஞ்ச கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுக்கும் பயப்பட வேண்டாம். பயந்ததுனால எந்த பிரச்சனையும் சால்வ் ஆகாது. நான் நெகட்டிவாகவும் சொல்லலை, எப்படி பிரச்சனைகளை சமாளிப்பது அப்படிங்கிறத வழி கொடுத்துருக்கேன். மனசில் எதிர்பார்ப்பு கம்மியாகும் போதே பல பிரச்சனைகளை கையாள முடியும் ஈஸியாக. ஆக இதுதான் இப்போ உள்ள நேரம், நிதர்சனமான உண்மை இதுதான். இருந்தாலும் தன்னம்பிக்கை உள்ளவர்களுக்கு எந்ததும் வாழ்க்கையில சமாளிக்க முடியும், எத்தனை பிரச்சனைகளையும் வெற்றி கொள்ள முடியும் என்பதை மறுபடி சொல்லிக்கொண்டு அடுத்த முறை உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.